பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த சாயங்கால நேரத்தில் நம்ம பரிசுத்த வேதத்தை திறந்து ஆதியாகமம் 21வது அதிகாரம் 8வது வசனத்தைய நாம் வாசிக்கலாம். ஆதியாகமம் 21வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கலாம்.
பிள்ளை வளர்ந்து.
பிள்ளை வளர்ந்து.
பால் மறந்தது.
பால் வந்தது.
ஈசாக்கு.
ஈசாக்கு.
பால் மறந்த நாளிலே.
பால் மறந்த நாளிலே. ஆபிரகாம் பெரிய விருந்து பண்ணினார்.
பெரிய விருந்து பண்ணினார்.
கண்கள் மூடி ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம். நன்றியுள்ள நாங்களா பிதாவே, உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த சாயங்கால நேரத்தில் கர்த்தாவே, உங்க வசனத்துக்குள்ள வருகிறக்காக கிருபை கொடுத்தீங்க கர்த்தாவே, அதுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வசனம் மூலியமா கர்த்தாவே, ஒரு ஒரு பிள்ளைங்க கூட பேசுங்க. உங்க நாமத்துக்கு மகிமை உண்டாகுமாக கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள் நல்ல பிதாவே, ஆமென். நாம் இப்போ வாசித்த இந்த வசனத்தைய நாம் பார்க்கும்போது, அந்த பிள்ளை பெருகி என்ன பண்ணாராமா? வளர்ந்து பால் மறந்தார். இங்க இசாக்கு பத்தி எழுதின விஷயம் என்னன்னா, அவர் என்ன பண்ணார்? முதல்ல நம்ம கத்துக்கிட்டு காலையில அவர் வளர்ந்தார். என்னன்னாமா? வளர்ந்த மாதிரி உண்மையா நீ வாரசனா பிறந்திருந்தா அப்படின்னா, உண்மையா கர்த்தர் மேல விசுவசித்து வச்சனம் மூலியமா விசுவாசத்துல நீ உண்மையா பிறந்திருந்தா, நிச்சயமா எப்பேற்பட்ட நிலைமை உங்களோட வாழ்க்கையில இருந்தாங்க கூட வந்தாலும் கூட நீ நிச்சயமா ஆவிக்குரிய வாழ்க்கையில என்ன ஆவ? வளருவ. அது முதலாவது இருக்கிற என்னது அந்த லட்சணம். அர்த்தம் புரிஞ்சா? அதனால நம்ம என்ன ஆகணும்? வளரணும். நம்ம ரட்சிப்பில் வளரணும், ஞானத்துல வளரணும். இயேசு கிறிஸ்து விஷயத்துல எல்லா ஞானத்துல நம்ம என்ன ஆகணும்? வளரணும் என்று கர்த்தருடைய வசனத்தை நம்ம வாசிக்கிறோம். உதாரணத்துக்கு எபேசியர் எழுதிய நிருபம் 4வது அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் போது, எபேசியர் எழுதிய நிருபம் 4வது அதிகாரம் 14வது வாசனத்தை வாசிக்கலாம். அம்மா, 14, 14, 14.
இனி குழந்தைகளாய் இராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதற்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைகளைப் போல அடிபட்டு அலைகிறவர்களாய் இராமல் அன்புடன்
அன்புடன்
சத்தியத்தை கைக்கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றையும் நாம் வளர்கிறவர்களாய் இருக்கும்படியாக.
இங்க ஒரு வார்த்தை நாம வாசிக்கிறோம்னா, எல்லா விதத்துல என்ன வேணுமாமா?
வளரும்.
வளரணும்.
ஆமென்.
ஒரு விசுவாசி ரட்சிப்பட்ட முற்போடு எல்லா விதத்துல என்ன வேணும்?
வளரும்.
வளரணும். எல்லா விதத்துல என்ன அப்படின்னு அர்த்தம் என்ன? ஒரு பிறந்த பிள்ளைங்க எது மாதிரி வளர்றாங்களோ, சரீர ரீதியாக இருக்கட்டும், வேணா மனசா இருக்கட்டும், ஞானமா இருக்கட்டும், எல்லா விதத்துல என்ன ஆகுறாங்க? வளர்ற மாதிரி ரட்சிப்பட்ட நீ உங்களோட என்ன வேணும்? எல்லா விதத்துல நம்ம என்ன வேணும்? வளர வேண்டிய அவசரம் இருக்கிறது. முக்கியமா நாம் பாருங்க, 11 வாசிங்க. ஆல்ரெடி போன வருஷம்
நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும்.
இங்க பாருங்க, எதுல வளரணுமாமா?
தேவன் குமாரனை பற்றும்.
தேவனுடைய குமாரனை பற்றி. தேவனுடைய குமாரன் யாரு? கர்த்தராக இயேசு கிறிஸ்து விஷயத்துல
இயேசு. குமாரனை பற்றும் விசுவாசத்திலும்.
விசுவாசத்துல வளரணும். எதுல வளரணும்?
விசுவாசத்தில் வளரும்.
கர்த்தராக இயேசு கிறிஸ்து மேல இருக்கிற விசுவாசத்துல என்ன நம்ம வளரணும்.
வளரணும்.
பாருங்க, ஒரு வருஷத்துக்கு நம்ம யோசனை பண்ணா, ரட்சிப்பட்ட நாம விசுவாச வாழ்க்கையில எவ்வளவு மட்டும் வளர்ந்துருக்கிறோம்? அது கூட நம்ம என்ன பண்ணணும்? யோசிக்க வேண்டிய அவசரம் இருக்கிறது. நம்ம கர்த்தருடைய வசனத்தை பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து விசுவாசத்தை பத்தி ஒரு உவமை சொன்னார். என்னன்னா, உங்களுக்கு எப்பேற்பட்ட விசுவாசம் இருக்கணும்னா, என்ன ஆவகிந்து என்ன சொல்லுவாங்க Tamil? கடுகு விதை போல விசுவாசம் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா போதும். எந்தக்கு? அந்த கடுகு விதை பூமியில போடும்போது அது வளர்ந்து அது என்ன கீரை செடிங்க எல்லாத்துக்கு விட என்னாவது பெருசா வளர்ந்து அந்த செடியோட வாதுல குருவிங்க வந்து என்ன ஆகுதாமா? கூடு கட்டி நிவாசம் பண்ற லெவலுக்கு ஆகுதுன்னு கர்த்தர் என்ன பண்ணிருக்கிறாரு? சொல்லியிருக்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்?
உங்ககிட்ட விசுவாசம்ங்கிறது கொஞ்சம் இருக்கலாம். விதைனா சின்ன விதை தான். அவ்வளோ இருந்தா கூட அது என்ன பண்ணணும்? வளரணும். என்ன பண்ணணும்? அதைய விதைக்கணும். விதைக்கணும் அர்த்தம் என்ன? உங்களுக்குள்ள எந்த விசுவாசம் ஐத்தே வந்துச்சோ அந்த விசுவாசத்துல ஒரு ஒரு அடி என்ன பண்ணணும்? போடணும். உங்களோட விசுவாசம் எது மேல? விசுவாசம் யார் மேல? எது மேல விசுவாசம்? விசுவாசங்கிறது நம்ப இருக்குது. உலகமே விசுவாசம் தான் இருக்குது. பிரதி ஒரு மனிதன் விசுவாசம் நடக்கிறான். எப்படி? கொஞ்சம் பேர் இன்னைக்கு வேலைக்கு செய்யறீங்கன்னா என்ன விசுவாசம்? இந்த வேலை செஞ்சா எனக்கு பணம் வரும்னு விசுவாசம். இன்னைக்கு ஊருக்கு போகணும், ஒரு பஸ் ஏறுறீங்க, நமக்கு எது மேல இருக்குது? இந்த பஸ் எங்க போகும்? எனக்கு பல இடத்துக்கு போகணும், நமக்கு மேல ஏறுறீங்க. எல்லாம் பிரதி இது விசுவாசம். வேணும். அந்த விசுவாசத்துக்கும் உங்களுக்கு விசுவாசத்துக்கு என்ன இருக்குது? வித்தியாசம் இருக்குது. உங்களோட விசுவாசமும் எது மேலனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல. என்ன? அவரு உண்மையான தேவன், அவர் சர்வ வல்லவர், அவரு சகலத்தை படைச்சவர், அவர் தான் எல்லாம் நடத்தி வைக்கிறவர். அவர் எனக்காக மரித்து மரணத்தை ஜெயிச்சு எந்திரிச்சார். அவரு எல்லாமே நம்ம வாழ்க்கைய பார்த்துக்குவார். அதனால அவர் என்ன பண்ணிருக்கு? நானு சொந்த ரட்சகரன்னு ஏத்திருக்கிறேன். அவர் என்ன பண்ணாரு? நீ சொந்த ரட்சகரை ஏத்திக்கிட்ட. சொந்த ரட்சகர் அர்த்தம் என்ன? நம்ம கத்துக்கிட்ட ரட்சிப்புனாக்க அர்த்தம் என்னன்னு நம்மளையே காப்பாத்துறது. புரியுதா? சொந்த ரட்சகம் அர்த்தம் என்ன? ரட்சிப்புன்னு அர்த்தம் என்ன? காப்பாத்துறது. உங்களோட ரட்சிப்பு எது மேல? உங்களோட ரட்சிப்பு இல்லாட்டி உங்களோட விசுவாசம் யார் மேல ஆதாரப்பட்டிருக்குது? கர்த்தர் இயேசு கிறிஸ்து மேல. அவர் என்னைய எம்படா சொந்த ரட்சகர் அப்படின்னு அர்த்தம் என்ன? என்னைய நம்முடைய சரீரத்தைய, நம்முடைய ஆவிய, நம்முடைய ஆத்மாவைய எல்லாத்தையும் என்ன பண்ணுவாரு? காப்பாத்துவார், ரட்சிப்பார். எப்போ? இப்போ, எப்போது? இந்த காலத்துல, வரப்போற காலத்துல, உயிரோடு இருந்தாங்கோட உயிரோடு போனாங்கோட என்ன என்ன பண்ணுவாரு? என்னை காப்பாத்துவார். அப்படி என்ன பண்ண? அதனால நம்மளோட வாழ்க்கை யாருது? எனது இல்ல, யாருது? இனிமேல் இயேசு கிறிஸ்துக்கு ஒப்பு கொடுத்துட்டேன். அதுதான் உண்மையான நம்பிக்கை. என்னை நான் காப்பாத்திக்கிறது இல்ல, நான் எம்பட பத்தி கவலைப்படுறது இல்ல, எம்பட பத்தி சிந்திக்கிறது இல்ல. எல்லாம் காப்பாத்துறவரு, சிந்திக்கிறவரு, நடத்தி வைக்கிறவரு எல்லாம் யாரு?
இயேசு கிறிஸ்துவ.
இயேசு கிறிஸ்து தான். இது ஒரு விசுவாசிக்கிறதுக்கு வேண்டிய நம்பிக்கை, இல்லாட்டி விசுவாசி. அந்த விசுவாசம் இருக்கிறது விசுவாசி.
புரியுதாங்க? நீ இயேசு நம்பிட்ட, இன்னும் சிந்திக்கிட்டே இருந்தீன்னு வச்சுக்கா, நீ விசுவாசத்தை என்ன? நீ கர்த்தருக்கு வாழ்க்கை ஒப்பு கொடுத்த சொந்த ரட்சகருக்கு ஏத்துக்கொண்ட, இன்னும் நீ என்ன பண்ற? சிந்திச்சு கொண்டு இருக்கிற, யோசனை பண்ணிட்டு இருக்கிற, துக்கப்பட்டுட்டு இருக்கிற, பயப்பட்டுட்டு இருக்கிற. ஒரு விசுவாசனால, உனக்கு விசுவாசனால வந்தா உபயோகம் என்ன? நீ கர்த்தர் நம்புனால என்ன லாபம்? உங்களுக்குள்ள எந்த எப்பேற்பட்ட மாற்றம் இல்லாத போது நீ கர்த்தராக இயேசு கிறிஸ்துவ விசுவாசம் வச்சதுனால வந்தா பிரயோஜனம் என்ன? இந்த விஷயம் நம்ம யோசனை பண்ணணும். அதனால நம்ம விசுவாசம் நம்ம எதை நம்ம மினுக்காட்டு இருக்கிறோம் அது மேல கிடையாது. நம்மளுக்காக உயிரை கொடுத்து திரும்பி எந்திரிச்சா இயேசு கிறிஸ்து மேல அவருக்கு நம்மளோட வாழ்க்கை என்ன பண்ண ஒப்பு கொடுத்துட்டு அவர் என்னை காப்பாத்துவார். அவர் என்ன பண்ணுவாரு? காப்பாத்துவார். அப்ப நான் எதுக்கு பயப்பட அவசரம் இல்ல. நான் என்ன சாப்பிடணும், என்ன தரித்து கொள்ளணும், எங்க இருக்கணும், என்ன சங்கீதம் நல்லா என்ன பண்ணுவாரு? அவர் பார்த்துக்குவார். அவர் என்ன சொன்னா அது பிரகாரம் என்ன பண்ற நடக்கிறேங்கிற விசுவாசம் என்ன பண்ணணும்? அர்ப்பிப்புங்கிற இருக்கிறது தான் உண்மையான விசுவாசியோட குணம். அது முடிஞ்சா இந்த விசுவாசம் பெற்று நீ என்ன பண்ற? அந்த விசுவாசத்தை நீ என்ன பண்ற? அடே போடுற விதை வித்துறது என்ன? அந்த உனக்குள்ள அந்த எந்த விசுவாசம் வச்சு அது என்ன பண்ற? விதைக்கிறது அர்த்தம் என்ன? அது பிரகாரம் ஒரு ஒரு ஸ்டெப்ஸ், ஸ்டெப்ஸ்னா ஒரு அடி நீ போட்டு நடக்கிறது. உன்னை பார்த்து, நம்மளை பார்த்து இல்லை, உலகத்தை பார்த்து இல்லை, அது இது பார்த்து இல்லை, யாரை பார்த்து? கர்த்தரோட வசனத்தைய பார்த்து. கர்த்தரோட வசனம் இது மாதிரி சொல்லிருக்குது, அவர் இந்த உபதேசம் கொடுத்திருக்கிறார், எனக்கு பரிசுத்த வேதம் இது மாதிரி சொல்லிருக்குது, அதனால அந்த வசன பிரகாரம் என்ன பண்றாரு? நடக்கிறாங்கிறது ஒரு ஒரு இது என்ன பண்ணணும் போடும்போது ஆட்டோமேட்டிக் உங்களை என்ன அந்த விசுவாசம் பெருகு. விசுவாசம் என்னாவு வளரு. வளர வளர என்ன ஆகுது? லாஜிக் எப்பேற்பட்ட நிலைமை வரும்னா, நீ வளர்ந்து உன்னோட விசுவாசம் உனக்கும் இல்லை, உனக்கு ஒருத்தனுக்கு பிரயோஜனமா இருக்காது, நாலு பேருக்கு பிரயோஜனகரமா ஆவறது தான் உண்மையான விசுவாசம். அந்த லெவலுக்கு என்ன ஆகணும்? நீ வளரணும். அந்த மரம், அந்த கடுகு மரம் எது மாதிரி பட்சிகளுக்கு என்ன ஆகுது? கூடா மாறுது. பறவைகள் கூடா மாறுது. அதுக்கு அது ஒண்ணும் வளர்றது இல்ல, அதுக்கு ஒண்ணுக்கே பிரயோஜனம் கிடையாது. அதனுடைய விசுவாசம், அதனுடைய வளர்ச்சி எதுக்கு பிரயோஜனமா இருக்குது? இன்னொருத்தருக்கு பிரயோஜனமா இருக்குது. அப்படின்னா இன்னொருத்தர் பலப்படுத்துறது, இன்னொருத்தர் ரட்சிப்பு கொடுக்கறது, இன்னொருத்தர் காப்பாத்துறது, இன்னொருத்தர் நிம்மதி சமாதானத்தைய உங்களோட விசுவாசம் மூலியமா இன்னொருத்தர் அனுபவிக்கிறது தான் விசுவாசம் என்ன ஆகுறது? வளருது. புரிஞ்சா புரியல இந்த விஷயம்?
அந்த கடுகு விதை எது மாதிரி ஒரு பூமிக்குள்ள போட்டா அது முளைக்க வந்து பெருசா என்ன ஆகுது? இன்னொரு பட்சிக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி நீ இன்னொருத்தருக்கு என்ன வேணும்? ஆதரவு கொடுக்குற மாதிரி, இன்னொரு ரட்சிப்பு கொடுக்குற மாதிரி, இன்னொருத்தரையா காப்பாத்துற லெவலுக்கு உங்களோட விசுவாசங்கிறது வளரணும். உங்களோட விசுவாசம் உனக்கே பிரயோஜனம் இல்லாத போது இன்னொருத்தருக்கு எப்படி பிரயோஜனம் ஆகும்? கடுகு விதை பெருசாகிறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்? எத்தனை வருஷம் ஆகுங்க? பாத்தீங்கன்னா கடுகு விதை சார் ஒரு வருஷம் போடுங்களேன். இப்போ நாம் ரட்சிப்பட்டு நமக்குள்ள விசுவாசம் வந்து கர்த்தர் மேல எத்தனை வருஷம் ஆச்சு சொல்லுங்க? இப்ப நம்ம விசுவாசம் மேல இன்னொருத்தர் பிரயோஜனப்படுறாங்களா? நம்ம விசுவாசம் மூலியமா இன்னொருத்தர் ரட்சிப்படுறாங்களா? இன்னொருத்தர் நம்பிக்கை, நம்ம விசுவாசம் இன்னொருத்தருக்கு நம்பிக்கை வருதா? புரியுதா புரியலையா? இல்ல நம்மளை பார்த்து இருக்கிற விசுவாசம் போக கிடைக்கிறாங்களா? நம்ம பேர் இருக்கிறாங்க, இவங்க விசுவாசம் வந்து இன்னொருத்தர் விசுவாசம் போயிரு. அப்படி இல்லை, உங்களோட விசுவாசம் மூலம் என்ன ஆகணும்? இன்னொருத்தர் பலப்படணும். இதுதான் விசுவாசம். என்ன வளர்ச்சினாக்க விசுவாசம் என்ன வளர்ச்சி. இன்னொரு உதாரணம் பார்க்கல, பைபிள் இருந்து பாருங்க. அப்ரஹாம் என்ன பண்ணாரு? விசுவாசம் வச்சு கர்த்தரையோட சத்தம் கேட்டு வாக்கியம் என்ன பண்ணார்? அவரு கிளம்புனார். விசுவாசம் வளர்ச்சி பார்த்து பார்த்து அவர் விசுவாசம் எங்க போயிட்டு தெரியுமா? இங்க கர்த்தரை பார்த்து கானானை பார்த்து கானானுக்காக நடக்கிறது இல்ல, வாக்தானத்தை கொடுத்த தேசத்துக்காக நடக்கிறது இல்ல. வேணா வர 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 அவர் விசுவாசம் எங்க போயிட்டான்? பரலோகத்தை பார்க்கிற ஒரு கண்கள் வந்துருச்சு அவருக்கு. புரிஞ்சுக்கலாம்? அது விசுவாசம் என்ன? கண்ணுக்கு தெரியுது பார்க்கறது கிடையாது, கண்ணுக்கு காணாது பார்க்கறதா உண்மையான விசுவாசம். நம்ம விசுவாசம் என்ன? இந்த உலகத்துல ஏதாவது கிடைக்குமே என்னமோ, அது கொடுப்பார் இது கொடுப்பார், ஜெபம் பண்ண என்ன கிடைக்கு, இதுக்காக தான் நம்ம நம்பிக்கை. உண்மையான விசுவாசம் என்ன? கர்த்தர் பரலோகத்தில் இருக்கிறாரா, நாங்க போகணும். அவர் எனக்காக பரலோகத்தை என்ன ஏற்பாடு பண்றார், வரப்போறார். அதுக்காக நம்ம என்ன பண்ண ஆயத்தா படணும். கர்த்தரை இயேசு கிறிஸ்து மேல என்ன ஆகணும்? பரிபூர்ண விசுவாசமும் நமக்குள்ள வரணும். அவர் என்ன சொன்னா நான் நடக்கிறேன், அந்த விசுவாசம் உள்ள வரணும். உதாரணத்துக்கு பேதுருக கர்த்தர் வர சொன்னார். பேதுரு எங்க இருக்காரு? படவில சமுத்திரம் நடந்துட்டு வந்திருக்கிறாரு. இவங்க எல்லாம் படகுல இருக்கிறாங்க. எல்லாம் பார்த்து பயந்தாங்க.
நான் தான் பயப்படும் கர்த்தர் சொல்லும்போது பேதுரு சொன்ன தெரியுமா? கர்த்தாவே, நானும் கூட உங்களோட கிட்ட நடந்து வரக்காக எனக்கு என்ன அனுமதி கொடு. நீ தண்ணி மேல நடக்கிற, சமுத்திரம் நடக்கிற, கடல் நடக்கிற, எனக்கு கூட நடக்கிறதுக்கு என்ன அனுமதி கொடுங்க. சொன்ன மாதிரி அனுமதி கொடுத்தாரு. சமுத்திரத்துல என்ன பண்ணாரு? நடந்தாரு. அது அவர் மேல விசுவாசம் கிடையாது. யார் மேல விசுவாசம்? நான் நடப்பேன் இல்ல, அவரை பார்த்து நடந்தார், அவர் வார்த்தை கேட்டு நடந்தார். இது விசுவாசம் தான். அந்த விசுவாசத்துல ஏன்னா வளரணும். இப்ப நம்ம விசுவாசம் எவ்வளவு இருக்குது இப்போ? ரட்சிப்பு நம்ம நாள் ஆச்சு இல்ல? எவ்வளவு வளர்ந்துருக்கிற விசுவாசத்துல? விசுவாசத்துல வாழ்றோன்னு, பரிசுத்தத்துல வாழ்றோன்னு, ஞானத்துல வாழ்றோன்னு. இதுக்கு மேல சொன்னாங்க. அந்த வந்தப்ப சொல்ல மாதிரி மறுபடி இன்னைக்கு மறுபடி ஒரு மாதிரி ஞாபகம் படுத்துறேன். நீ வளர்ந்தாதான் நீ போய் அங்க பரலோகத்துல இருக்கிறது. நம்ம வளராம நான் இயேசு பிரபு கிட்ட சிம்மாசனத்துல இருப்பேன், சியோன்ல இருப்பேன், அது இருப்பேன், இது இருப்பேன்னு சொல்லிட்டு இருந்தா நாம நாளைக்கு என்ன ஆகும்? என்ன ஆகும்? வெக்கப்பட வேண்டியவர் இல்லையா? உண்மையா இல்லையாங்க? ஓ, நீ வேலையே கொடுத்த வேலை சரியா செய்யல, நாளைக்கு எஜமானுக்கிட்ட போய் நீ என்ன வேலை செய்யாமையே எனக்கு அவ்வளோ சம்பளம் வரும் இவ்வளோ சம்பளம் வரும்னு சொல்லிட்டு போய் நான் கணக்கு கேட்கும்போது வருமா? வெக்கப்படணும். நாம வளர வேண்டிய ரீதியா வளராம நாம சும்மா பேச்சுவார்த்தையில சொல்லிக்கிட்டு எல்லாத்துக்கு பாட்டு பாடிக்கிட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தாக்கா நாளைக்கு அசலான இது நம்ம எனக்கான வெளிப்படுத்த போகுது. அசலானது பார்க்க போறோம். அசலான இடத்துல நாம என்ன கண்ணார நம்ம என்ன பண்ண போறோம்? பார்க்கும்போது நம்ம என்ன பார்ப்போம்? வெக்கப்பட வேண்டிய பரிஸ்திதி வரும். அதனால உப்பு என்ன பண்ணணும்? நாம வளர வேண்டிய ரீதி நம்ம என்னன்னு வளர வேண்டிய அவசரம் இருக்கிறதுங்க என்று கர்த்தர் நம்ம மின்னுக்காண்ட அவர் வச்சனம் மூலயமா நம்மளை எச்சரிக்கிறாங்கிற விஷயத்தை நாம மறக்க கூடாது. அதுக்கு நம்ம என்ன பண்ணி பரிசீலனை பண்ணிக்கிட்ட அவசரம் இருக்கிறது. எல்லா விஷயத்திலும் நாம் இந்த சாயங்கால நேரத்தில் முழங்காலிட்டு நாம் நம்ம பரிசீலனை பண்ணிக்கிட்டு இன்னிலிருந்து வளர்றதுக்காக நம்ம என்ன பண்ணணும்? ஆயத்தமாக. எதனாலனா நம்மளை அழைச்சது வாரசராக இருக்கிறதுக்காக.
நம்மளையா வாரிசு என்ன வேணும்? பிறந்ததே உனக்கு என்ன பண்ணுவான்ட்டாங்க, எல்லாம் உங்க கைக்கு ஒப்பு கொடுத்துருவாங்களா? எப்பா அவன் என்ன வேணும்? வளர்ந்தாதான் எல்லா விஷயத்துல என்ன பண்ண, வளர்ந்தாதான் அவனுக்கு அவன்கிட்ட இருக்க சகல விஷயத்துல என்ன பண்ண ஒப்பு கொடுப்பாங்க. இல்லாட்டி தகப்பன் என்ன பண்ணுவாரு? ஒப்பு கொடுக்க மாட்டார். அதனால நம்ம கண்கள் மூடி இந்த ராத்திரிக்கால நேரத்துல, இந்த சாயங்கால நேரத்துல நம்ம எல்லா வாரசுல இருக்கிறதுக்காக பிறந்திருக்கிறோம். வாரசுல இருக்கணும்னா எல்லா விஷயம் என்ன வேணும்? வளர வேண்டிய அவசரம் இருக்கிறது. நம்ம கர்த்தராக இயேசு கிறிஸ்து சீக்கிரமா மத்தியாக வர போறார். அவர் வந்து யாரைத்த வளர்ந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த உலகத்துல அவருக்கு தகுந்த மாதிரி சிங்காசனத்தைய அதிகாரத்தை கொடுத்து ஆள்றதுக்காக ஒரு வாய்ப்பு கொடுக்க போறார். இந்த காலம் செல்லாது. உலகத்தை பார்க்கும்போது உலகம் நாள் நாள் பயங்கரமான ஒரு நிலைமைக்கு போய்கொண்டு இருக்கிறது. ஒரு பக்கம் பயங்கரமான யுத்தம் நடந்துட்டு வருது, பயங்கரமான நோவுகள், பயங்கரமான பஞ்சங்கள், பூகம்பங்கள். நாள் நாள் வளர்கிற மனிதர் பயப்பட்டு கொண்டிருக்கிறான். எந்த நேரத்தில் என்ன ஆகுமோ யாருக்கும் தெரியாத ஒரு நிலைமை உலகம் போய் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் கூட அவர் வருகைக்கு அடையாளங்கள் நம் மினுக்கா நடந்து கொண்டிருக்கிறது. பிரிய சகோதரனே, சகோதரன், அவர் வரப்போறார். யாரைத்தே அவர் சொந்த ஏற்றுக்கொண்டு ஆவிக்குரிய வாழ்க்கை வாரசா இருக்கிறதுக்காக, அதுக்காக வேண்டிய தகுதி பெற்று வளர்ந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு அவரையோட எல்லா விஷயத்துல ஆள்றவங்களா அவர் நியமிக்க போறார். அதுக்காக அழைக்கப்பட்ட சகோதரி சகோதரனே, நீ எவ்வளவு வளர்ந்திருக்கிற, எத்தனோ வச்சனங்கள் நீ கேட்டிருக்கிற, எத்தனோ உபதேசங்கள் கேட்டிருக்கிறோம், ரட்சிக்கப்பட எத்தனோ நாள் ஆச்சு. பிரிய சகோதரன், ஆவிக்குரிய வாழ்க்கையில நீ எவ்வளவு வளர்ந்திருக்கிற, எவ்வளவு வளர்ந்திருக்கிற, எந்த நோக்கத்தோட நீ ஓடிக்கொண்டிருக்கிற, எந்த ஆசையோட நீ நடந்து கொண்டிருக்கிற.
நீ வாலிபனா இருக்கலாம், வாலிப பிள்ளையா இருக்கலாம், சிறுசா இருக்கலாம், பெருசா இருக்கலாம். உன்னை கர்த்தர் வாரசுல இருக்கிறதுக்காக உன்னை அழைச்சிருக்கிறார். அதனால கர்த்தரோட வச்சனம்ங்கிறார். வித்து போல உன்னைய திரும்பி பிறக்க வச்சிருக்கிறார். ஹalleluya, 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 ஹalleluya. இந்த அந்தியூர்ல இருந்து கொஞ்சம் பேர் வாரசர் இந்த பரலோகத்துக்கு வர வேண்டிய அவசரம் இருக்குது. வாரசர தகுதி பெற்று கர்த்தரோட இயேசு கிறிஸ்து ஒரு துணையா அவர் சிங்காசனத்துல உட்கார வேண்டிய காக கர்த்தர் அழைச்சிருக்கிறார். அதுக்காக அழைக்கப்பட்ட சகோதரி சகோதரனே, இந்த கேட்ட வச்சனம் பிடிக்கு நீ எல்லா விஷயத்துல வளர வேண்டிய அவசரம் இருக்கிறது. விசுவாச வளர்ச்சி ஆக வேண்டிய அவசரம் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவோட அறிவில நீ வளர வேண்டிய அவசரம் இருக்கிறது. இந்த விஷயத்தை நீ, Hallelujah, praise God. இந்த விஷயத்தை நீ தள்ளி விடாதே. Hallelujah, praise the Lord. இந்த சாயங்காலம் நீ ஒப்பு கொடுத்து கர்த்தாவே என்னை நீங்க அழைச்சிருந்ததுக்காக நன்றி. எந்த தகுதி இல்லாத என்னைய இந்த சாயங்கால நேரத்துல உங்க நோக்கத்தைய, உங்களோட சித்தத்தைய, உங்களுடையோட திட்டத்தைய என்ன வச்சிருக்கிறீங்க. எத்தனை நாளா நான் எத்தனை வச்சனம் கேட்டும் கூட அதைய பார்த்து பார்க்காம விட்டடிச்சிட்டு என்னோட இஷ்ட பிரகாரம் நடந்துட்டு வர இந்த சாயங்கால நேரத்துல இந்த வச்சனம் மூலியமா ஐயா நினைவு கூறினாக்க நன்றி கர்த்தாவே என்று கர்த்தருக்கு அவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபம் பண்ணலாம். ஹalleluya.
பரிசுத்தமான எங்கள் பிதாவே, உம்மை போற்றி புகழுகிறோம் அப்பா. நீர் எங்களுக்கு நல்லவராய் இருக்கிறீர். மீண்டும் அப்பா இந்த நாளிலே இந்த மாலை நேர சுவாமி உம்முடைய ஊழியக்காரர்களோடு தகப்பனீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்கு நன்றி அப்பா. வளர்ச்சி நாங்கள் எவ்விதமாக ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்க வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு உணர்ந்ததற்கு நன்றி ஆண்டவரே. ஆமே காலகட்டங்களில் சுவாமி அப்பா தேவன் எங்களுடைய ஜீவியத்தில அப்பா சோத்தரிக்கிறோம் அப்பா. சந்தர்ப்ப சூழ்நிலையை பார்த்து நாங்கள் அவிசுவாச நின்று விடாமல் விசுவாசத்தில் ஒவ்வொரு வினாடி வளர்த்தக்க கிருபை செய்யும் ஆண்டவரே அப்பா. எங்களுக்கு நாங்கள் மாத்திரம் பரிசுத்தவான்கள் விசுவாசம் என்று சொல்லிக் கொள்ளாமல் அப்பா அநேகருக்கு நாங்கள் தகப்பனே அப்பா மாதிரியாக இருக்க கிருபை செய்யும் ஆண்டவரே. உன் அன்பிலும் அறிவிலும் வளரும் தகப்பன் அநேகருக்கு சுவாமி அப்பா நாங்கள் தகப்பன் வழியாக இருக்க கிருபை செய்யும். அப்படியா கேட்டால் ஒவ்வொரு பிள்ளைகளையும் முத்திரித்து சுவாமி ஆண்டவர் அப்பா சோத்தரிக்கிறோம் அப்பா. சாட்சியாக நிறுத்தமாக உம்முடைய கரங்களுக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தகப்பனை சோத்தரிக்கிறோம் அப்பா தேவனே.
நீ நினைவு சுவாமி ஆண்டவர் அப்பா, அறிவு ஞானத்திலும் மன கிருபை செய்யுமாறு உம்முடைய கரங்களுக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். ஜீசஸ் கிரைஸ்ட் அப்பா. ஐயா, நாளை கொடுத்ததற்கு நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உம்முடைய சந்நிதி ஆண்டவரே கொடுத்த கிருபைகளுக்கு நன்றி. முதல் நாட்டிலே சுவாமி ஆண்டவர் அப்பா. ஐயா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உலக பிள்ளை நிமித்தமாக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் ஆண்டவர் அப்பா. அப்பா, நீர் வருகை தாமதமான சுவாமி ஆண்டவரே, மீண்டும் நாங்கள் நாளை கூடத்தக்க கிருபை செய்யும். அப்படியே கூட ஒவ்வொரு பிள்ளையும் நினைவு அப்பா, வளர்ச்சியிலே அப்பா தேவனை தேடி உமக்காக சாட்சி ஜீவிக்கவும் பிள்ளை நீங்கள் ஆசீர்வதிக்குமாறு உம்முடைய கரங்களுக்கு ஒப்புக் கொடுக்கிறோம்ப்பா. இந்த ஒவ்வொரு பிள்ளையும் அப்பா தனிப்பட்ட முறையில தங்கள் குடும்பங்களோட பிரச்சனைகளை அகற்று சுவாமி. சோத்திரிக்கிற நாளை தினத்தில் அப்பா தேவனை சோத்திரிக்கிறோம். ஞானஸ்தான விஷயத்திலே ஆண்டவரப்பா நீர் மகிமை கனமடைய தக்கதாக சுவாமி அப்பா பிள்ளைகளுடைய பிரச்சனை விஷயம் அற்புதமான காரியம் செய்வார் உம்முடைய கரங்களுக்கு ஒப்புக் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளை ஆசீர்வதிக்குமாறு எதிர்க்கும் எங்களோடு புறப்படுகிற பிள்ளைகளோடு கூட ஆவியானவர் துணை நடத்துமாறு கர்த்தர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் கேட்டு வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே.
ஆமென்.